ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? எங்கள் பெரியம்மா வீட்டை காமிக்க சொன்னீங்க. இன்றைக்கி ஊருக்கு கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்காக எங்கள் பெரியம்மா வீட்டை சுற்றி காமிக்கலாம் வாங்க. இதான் ஃப்ரெண்ட்ஸ் வாசல், ஷீட்டு போட்டு வச்சுருக்காங்க. ஓட்டு வீடு, ஆனால் பெருசாக இருக்கும். இது வந்து ஹால் மாதிரி ஃப்ரெண்ட்ஸ். இங்கே சோஃபா செட் வச்சுருக்காங்க. இது ஃப்ரிட்ஜு, இது மிக்சி. வாங்க கிச்சனை பார்க்கலாம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் கிச்சன். இங்கே ஜாமான் அந்த மாதிரி கவுத்து வச்சுருக்காங்க. மேலே மளிகை ஜாமான் வச்சுருக்காங்க. இங்கெல்லாம் ஜாமான் வச்சுருக்காங்க. சிங்கு கட்ட போகிறாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் இப்போ கட்டல. இது அடு கேஸ் அடுப்பு. இது வெங்காயம் அந்த மாதிரி வச்சுக்கிறதுக்கு. இன்சைடு மளிகை ஜாமான். இது வந்து ஓட் இது ஒரு ஹால் மாதிரி ஃப்ரெண்ட்ஸ், சின்னதாக வச்சுருக்காங்க. இங்கே பாய் தலைகாணிலாம் வச்சுருக்காங்க. இது வந்து ஹால். இது வந்து பூஜை ரூம். இது எங்கள் அக்கா பர்த்டேக்கு எங்கள் பெரியம்மா பெரியப்பா, இது எங்கள் அக்கா. இது எங்கள் பெரியம்மா பெரியப்பா அக்கா தான் ஃப்ரெண்ட்ஸ். இது எங்கள் பெரியப்பா, இது எங்கள் பெரியப்பா, இது அக்கா பெரியம்மா எல்லாம் இருக்காங்க. இது எங்கள் பெரியப்பா பெரியம்மா கல்யாணத்துக்கு அக்கா பர்த்டேக்கு அடுத்தது. இது கடிகாரம். வாங்க எங்கள் பெரியம்மா வீட்டு ரூமை பார்க்கலாம். இது பீரோ வச்சுருக்காங்க. இந்த பீரோ வந்து எங்கள் அக்காவுக்கு ஃப்ரெண்ட்ஸ். இது கட்லு. மேலே அவங்க ஜாமான்லாம் வச்சுருக்காங்க. இது வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள். இங்கே வந்து துணிலாம் மடிச்சு வச்சுருக்காங்க. அப்புறம் இது ஒரு கிச்சனு, இங்கே ஒரு ரூமு, இது ஒரு ஹால் மாதிரி ஃப்ரெண்ட்ஸ். வாழை மரத்தை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கொய்யாக்கா மரம்.
இவ்வளோதான் எங்கள் பெரியம்மா வீட்டு வீடு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.